ஸோ ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்டான டீட்டெயில் அண்டு சொல்லியிருப்பேன். அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாள் நான் போடணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு வீடியோ தான். இதில் என்ன பார்ப்பீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஹேண்ட்மேட் சோப்ஸ் வந்து பை பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னா எந்த சோப் வந்து பை பண்ணால் ரொம்ப நல்லதுன்னும், அண்ட் வந்து நிறைய பேர் வந்து சோப் மேக்கிங் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த வகையில் எந்த ரிலேட்டடாக நீங்கள் வந்து சோப் மேக்கிங் பண்ணால் ரொம்ப நேச்சுரலாக இருக்கும், சைடு எஃபெக்ட் இதெல்லாம் இருக்குன்ட்டு தெரியாமல் யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள். ஏன்னா இப்போ வந்துட்டு handmade product and soap making, handmade soap making பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப பாப்புலராகி வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அப்படி பாப்புலராகி வந்துட்டு இருக்கும்போது இந்த கோர்ஸ் தான் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ட்டு இல்லாமல், லைக் யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் பார்த்தோ இல்லை வந்து சும்மா ஏதாவது ஒரு லைட்டான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுட்டு அதை அப்படியே வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணி சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க நிறைய பேர். ஸோ அதில் வந்துட்டு நிறைய வந்து லாட் ஆஃப் மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணுறாங்க. ஸோ அந்த மிஸ்டேக் அண்ட் என்ன அதை பற்றியும், அண்டு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இப்போ வந்து ரொம்ப நேச்சுரலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹேண்ட்மேட் சோப்ஸுமே பை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை வந்து எப்படி சூஸ் பண்ணி வாங்கணும் அப்படின்றதையுமே, அண்டு எவ்வளோ சைட் எஃபெக்ட் இருக்குது, அதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணுறாங்க, எதை தான் வாங்கணும் எதை வாங்கக்கூடாது அப்படின்றத வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். ஸோ நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சோப் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்துட்டு 2 டைப் ஆஃப் மெத்தட் இருக்குது. ஒன்று வந்து Melt and pour, இன்னொன்று வந்துட்டு cold process. Melt and pour மெத்தடுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சோப் பேஸ் வந்து ஆல்ரெடி இருக்கும். அதை வந்து நம்ம கட் பண்ணி டபுள் பாயில் மெத்தடில் மெல்ட் பண்ணி அதில் நம்மளுக்கு என்ன தேவையோ, இப்போ நீம் சோப் தேவை அப்படின்னா அதில் வந்துட்டு நீம் எக்ஸ்ட்ராக்டோ நீம் பவுடரோ சேர்த்து மிக்ஸ் பண்ணி மோல்டில் ஊற்றணும். ரொம்ப ஈஸியான மெத்தடு. அண்ட் வந்து அதில் வந்து சோப்பு பேஸுன்ட்டு ஒன்று சேர்த்துருக்கோம்ல, அதில் தான் வந்துட்டு என்ன அப்படின்றது வந்து நம்ம பார்க்கலாம். அதை வந்து அப்புறமேட்டு பார்க்கலாம். இது வந்து melt and pour method. And வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு cold process soap method. Cold process soap மெத்தடுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆயில்ஸ் யூஸ் பண்ணுவோம். சாஃப்ட் ஆயில், அதுலேயுமே ஆயில்ஸ் வந்து சாஃப்ட் ஆயில் ஹார்ட் ஆயில்ன்ட்டு இருக்கும். ஸோ இதெல்லாமே ப்ராப்பராக நம்ம கற்றுக்கிட்டா மட்டும்தான் வந்து செய்ய முடியும். அதோட சாப் வேல்யூ அப்படின்ற மாதிரி நிறைய இருக்கும். ஸோ இதெல்லாமே ப்ராப்பராக கற்றுக்கணும். ஆக்சுவலி வந்து கற்றுக்கிட்டு தான் நம்ம வந்து ப்ரிப்பேரே பண்ணணும். ஸோ அந்த இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆயில்ஸ் யூஸ் பண்ணுவோம். கோல்ட் ப்ராசஸ் சோப் மெத்தடில் நிறைய ஆயில்ஸ் யூஸ் பண்ணுவோம், இன்க்ரீடியன்ட் நிறைய யூஸ் பண்ணுவோம். ஸோ இதுதான் மெயின் டிஃப்ரெண்ட். Melt and போருன்றது கட் பண்ணி மெல்ட் பண்ணி இன்க்ரீடியண்ட்டை சேர்த்து மோல்டில் ஊற்றிடுவோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோல்ட் ப்ராசஸ் சோப் மெத்தட் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆயில்ஸ் யூஸ் பண்ணி இன்க்ரீடியன்ட் சேர்த்து லை அப்படின்றது ஒன்று ஆட் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ட்ரேஸ் வந்ததுக்கப்புறம் மோல்டில் ஊற்றுவோம். ஸோ இதுதான் வந்துட்டு மெயின் திங். ஸோ இப்படி தான் வந்து பண்ணுவோம். ஸோ இதில் நம்ம வந்துட்டு சோப்பு பை பண்ணுறதுல ஹேண்ட்மேட் சோப்ஸ் பை பண்ணுறோம்ல, அதில் வந்துட்டு Melt and pour சோப்பும் சேல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுவும் ஹேண்ட்மேடு தான், ஹேண்ட்மேடாக தான் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு ப்ராசஸ் மெத்தட்லேயும் சோப்பு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, அதுவும் ஹேண்ட்மேடாக தான் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ரெண்டுமே ஹேண்ட்மேடு. அப்போ ஹேண்ட்மேடில் எந்த சோப்பை வந்து நம்ம சூஸ் பண்ணி வாங்கணும், எந்த சோப்பை பை பண்ணணும் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியவே இல்லை. ஹேண்ட்மேடு, ஹோம்மேடு, நேச்சுரல் இந்த மூணு வார்த்தையும் அவங்களோட ஒரு வீடியோலேயோ இல்லை அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாலோ அப்போ இது வந்து ரொம்ப நேச்சுரல், அப்போ நம்ம பை பண்ணிடலாம் அப்படின்ட்டு பை பண்ணுறீங்க. நீங்கள் ஒரு கஸ்டமராக இருந்தாலும் கூட உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலி என்னென்னா, இந்த Melt and pour soap மெத்தடில் ஒரு பேஸ் இருக்கும். வேணா வந்து வீடியோ எடிட் பண்ணும்போது அதை எப்படின்ட்டு ஒரு மினி வீடியோ வந்து இங்கே ஆட் பண்ணுறேன். ஸோ எப்படின்னா அந்த வந்து கட் பண்ணி மெல்ட் பண்ணுவாங்கல்ல, ஸோ அதை தான் வந்து அதை கட் பண்ணுற அந்த இதை தான் வந்து சோப் பேஸுன்னு சொல்லுவோம். நம்ம இங்கே வந்து ஹாட் ப்ராசஸ், சாரி கோல்ட் ப்ராசஸில் வந்துட்டு ஆயில்ஸை நம்ம வந்து லை சொல்யூஷன் போட்டு அதை வந்து மிக்ஸ் பண்ணுவோம். இங்கே அப்படி கிடையாது, ஆல்ரெடி ஒரு சோப்பு பேஸாகவே இருக்கும். ஆனால் கம்பேர் டு இதுக்கும் அதுக்கும் வந்துட்டு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. கோல்ட் ப்ராசஸ் சோப்பை கம்பேர் பண்ணும்போது Melt and pour soap மெத்தடில் அந்த அதில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த சோப் பேஸில் வந்து 5 டைப் அண்ட் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆசிட்ஸ் அண்ட் ஆல்கஹால்ஸ் இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து Melt and pour soap மெத்தடை காட்டிலும் வந்துட்டு கோல்ட் ப்ராசஸ் சோப் மெத்தட் தான் ரொம்ப நேச்சுரல், அதிகமான கெமிக்கல் எதுவுமே இருக்காது. பட் Melt and pour மெத்தடில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த சோப்பு பேஸில் நிறைய ஆசிட்ஸ் ஒரு 5 to 5 and 5க்கு மேலே அண்ட் வந்து ஆல்கஹால் இதெல்லாமே யூஸ் பண்ணுறாங்க. இது வந்துட்டு இது இல்லாமல் அந்த சோப் பேஸ் வந்து செய்ய முடியாது. அதே மாதிரி கோல்ட் ப்ராசஸ் சோப் மெத்தட்லேயும் காஸ்டிக் சோடான்றது இருக்கும். காஸ்டிக் சோடாவை வாட்டரில் மிக்ஸ் பண்ணுவோம், அது லை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை வந்து நம்ம வந்து எண்ணெய் மிக்ஸ் இருக்கும் இல்லையா, ஆயில்ஸ் எல்லாம் இருக்கும், அதில் போட்டு நம்ம வந்து ட்ரேஸ் வந்ததுக்கப்புறம் இது பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ பட் இங்கே வந்து அந்த சோப்பு பேஸில் அது ஒன்று ரொம்ப லாங்காக இருக்கணும். இன்னொன்று வந்துட்டு இங்கே நிறைய ஆயில்ஸ் யூஸ் பண்ண மாட்டாங்க. நம்ம Melt and போரில் வந்துட்டு அந்த சோப் பேஸ் இருக்கு இல்லையா, கோல்ட் ப்ராசஸில் ஆட் பண்ணுற ஆயில்ஸ் எல்லா ஆயில்ஸுமே இங்கே ஆட் பண்ணவே மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மெயின் திங் ஒரு சோப்பில் இருக்கக்கூடிய ஸ்கின் அதிகமாக வந்து ட்ரை ஆக்கிடக்கூடாது. அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா மாய்ஸ்டர் வந்து கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கணும். இந்த ரெண்டுத்துக்காகவுமே கெமிக்கல் ஆட் பண்ணுவாங்க இந்த சோப்பு பேஸில். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கிளிசரின் ஆட் பண்ணுவாங்க. அது எப்பயுமே வந்து ஸ்கின்ல அந்த மாய்ஸ்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின் வந்து ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கும் வந்துட்டு அதுக்கு ஒரு கெமிக்கல் யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் வந்து நீங்கள் சோப் பேஸ் பார்த்துருப்பீங்க, ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். ஸோ அதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குமே டிரான்ஸ்பரண்ட்டுக்கு அண்ட் வந்து அது நல்லா ஒரு கெட்டியான பதமாக இருக்கிறதுக்கும் அண்ட் வந்து அதை கட் பண்ணி Melt பண்ணும்போது ஈஸியாக Melt ஆகுறதுக்கும் ஒன்று ஒன்றுத்துக்குமே ஒரு ஒரு கெமிக்கல் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஒரு ஆசிட்டோ இல்லை ஆல்கஹாலோ வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. இதில் வந்துட்டு ஐசோப்ரோபைல் ஆல்கஹால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு ஆட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து கூகுளில் கூட சர்ச் பண்ணி பாருங்கள், ஐசோப்ரோபைல் ஆல்கஹால் சைட் எஃபெக்ட்னு போட்டாலே உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்காங்க. அதில் ஆயில்ஸே மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு ஆயில் மட்டும், கோகோனட் ஆயில், எனி ஒன் ஆயில் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. மித்தபடி வந்துட்டு ஸ்கின்னை சாஃப்டாக வச்சுக்கிறதுக்கு, ட்ரை ஆக்காமல் இருக்கிறதுக்காக இருக்கட்டும், அண்ட் வந்து அதை டிரான்ஸ்பரண்ட் லுக் இருக்கிறதுக்கு, இந்த மாதிரி விஷயத்துக்கு எல்லாமே வந்துட்டு ஆசிட் அண்ட் வந்துட்டு ஆல்கஹால் இதுதான் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து நம்ம ஸ்கின்னுக்கு தேவையே கிடையாது. ஸோ அது ஒன்று. அண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுலேயுமே Melt and போர்லேயுமே கொஞ்சம் நேச்சுரலும் இருக்குது, கொஞ்சம் ஹார்ம்ஃபுல்லும் இருக்குது. அது எப்படின்னா இப்போ வந்துட்டு அதுலேயுமே நிறைய ஃப்ளேவர்டு சோப் பேஸுமே இருக்குது. Neem soap base and red wine soap base, goat milk soap base, இந்த மாதிரி நிறைய டைப் இருக்குது. அதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சில பிராண்ட்ஸ் வந்து ரொம்ப நேச்சுரலான, இப்போ கோட் மில்க் சோப் பேஸ்னால் கோட் மில்க்கை போட்டே வந்து அந்த பேஸ் வந்து ரெடி பண்ணுவாங்க. சில இது வந்துட்டு அது கலருக்காக, கோட் மில்க் சோப் பேஸ்னால் ஒயிட் கலரில் இருக்கணுன்றதான் மக்களோட மைண்டில் இருக்கும். அதை ஆட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்றதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. ஒயிட் கலரில் இருக்கா அது கோட் மில்க், க்ரீன் கலரில் இருக்கா ஆலோவேரா சோப் பேஸு, இல்லை நீம் சோப் பேஸு, துளசி சோப் பேஸுன்ற மாதிரி அவங்க ஐடென்டிஃபை பண்ணி பை பண்ணிடுவாங்க. பட் வந்து அது கலருக்காகவும் அந்த கலர் ஏஜென்ட் வந்து ஆட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஸ்கேமும் வந்துட்டு நடக்கும். ஸோ அதனால் அவங்க ஆட் பண்ணுறாங்களா பண்ணலையா அப்படின்ற கொஸ்டின் மார்க் வந்து எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் Melt and pour மெத்தடுன்றது ஒரு ப்ரொஃபஷ்னலாக soap making கற்றுக்குறாங்க அப்படின்னா அவங்க இதை வந்து சூஸ் பண்ண மாட்டாங்க. நிறைய பேர் வந்துட்டு வீட்டில் வந்துட்டு இந்த சோப் பேஸை வாங்கி வச்சுட்டு Melt பண்ணி நம்மளுக்கு தேவையான சோப்பை நம்மளே ப்ரிப்பேர் பண்ணலான்ட்டு ரொம்ப ராங்கான வேல வந்துட்டு உங்கள் ஸ்கின்னை நீங்களே வந்து ஸ்பாயில் பண்ணுறீங்க. நீங்கள் வந்து வீட்லேயே நம்ம இன்க்ரீடியண்ட்டை சேர்த்து நம்ம பண்ணுறோம், ஸோ வந்து இதில் சைடு எஃபெக்டே இருக்காது, நம்மளுக்கு தேவையானதை நம்மளே இது பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு ராங்கான வேலை போயிட்டுருக்கீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். Because அந்த சோப் பேஸில் இவ்வளோ ஆசிட்ஸ் அண்ட் ஆல்கஹால் இருக்கிறதுனால அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது வந்து பெட்டர். அண்ட் then நிறைய பேர் வந்துட்டு என்கிட்டையுமே பர்சனலி சரி, நேச்சுரல் சோப் பேஸ் இருக்கா அப்படின்றத வந்து கேட்குறீங்க. சோப் பேஸில் நேச்சுரலே கிடையாதுங்க. நான் இப்போ வரைக்கும் சொல்லுவேன், சோப் பேஸில் நேச்சுரலே கிடையாது. Because அதில் வந்து ஆசிட்ஸ் ஆல்கஹால்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அது அந்த சோப் பேஸில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது கொஞ்சமாக ஆட் பண்ணாலும் சரி, இவ்வளோ பர்சன்டேஜ் கீழே ஆட் பண்ணாலும் சரி, அது அந்த சோப் பேஸில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பட் நம்ம வந்து கோல்ட் ப்ராசஸில் சோப் செய்கிறோம் இல்லையா, அதில் வந்து குறைஞ்சது ஒரு 5 டைப் ஆஃப் ஆயிலாவது நம்ம வந்து சேர்த்திருப்போம். இந்த மெத்தடில் வந்துட்டு மாய்ஸ்சர் கண்டென்ட்டுக்காகவும் ஸ்கின்னை ட்ரை ஆக்காமல் இருக்கிறதுக்காகவும் ஆசிட்ஸ் ஆல்கஹால் தான் சேர்த்திருப்போம்.
இந்த மாதிரி விஷயங்கள். பட் கோல்ட் ப்ராசஸ் சோப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின்னை மாய்ஸ்டராக வச்சுக்கிறதுக்கு இந்த டைப் ஆஃப் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு கிளின்சிங் ப்ராப்பர்ட்டிக்காக இந்த லைக் ஆயில்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு மாய்ஸ்டருக்காக ஸ்கின்னை ட்ரை ஆக்காமல் இருக்கிறதுக்கு இந்த டைப் ஆஃப் ஆயில்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் இருக்குது. உங்களுக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா இதில் நம்ம கோல்ட் ப்ராசஸில் வந்து ஒரே ஒரு கெமிக்கல் தான் யூஸ் பண்ணுவோம். இதை கம்பேர் பண்ணும்போது melt and pour method soap ப்ரிப்ரேஷனை compare பண்ணும்போது கோல்ட் ப்ராசஸ் சோப் மெத்தடில் ஒரே ஒரு கெமிக்கல் யூஸ் பண்ணுவோம். அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா காஸ்டிக் சோடா அப்படின்றது வந்துட்டு. அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ எப்படி வந்துட்டு கோல்ட் ப்ராசஸ் சோப் மெத்தட் வந்து நேச்சுரல் அப்படின்ட்டு. ஸோ நம்ம வந்து அந்த காஸ்டிக் சோடா எதுக்கு ஆட் பண்ணுறோம், லைக் அந்த லை அதை வந்து வாட்டர் கூட மிக்ஸ் பண்ணி தான் ஆட் பண்ணுவோம். அதை எதுக்கு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ட்ரேஸ் வரணும். அண்ட் வந்து அந்த எண்ணெயில் இருக்கக்கூடிய ஃபர்ட்டி ஆசிட்னு சொல்லுவாங்க, அந்த கொழுப்புகள்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து நல்லா ஒரு கூழ்ம பதத்துக்கு வந்து அதில் வந்து செப்பானிஃபிகேஷன்னு சொல்லுவாங்க. அது வந்து நடக்கிறதுக்காண்டி தான் அந்த லை ஆட் பண்ணுறோம். ஸோ இது ஒரு சோப்பு செய்யணும் அப்படின்னா கோல்ட் ப்ராசஸில் சோப்பு செய்யணும் அப்படின்னா வந்துட்டு அந்த காஸ்டிக் சோடா இல்லாமல் வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியாது. ஸோ அந்த விஷயத்துக்காக ஸோ இதை பண்ணி சோப்பு ஒரு ட்ரேஸ்க்கு வந்ததுக்கப்புறம் சோப் மோல்டில் ஊற்றுவோம். அன்மோல்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து உடனேலாம் யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணவும் மாட்டாங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் உடனேவும் தரவும் மாட்டாங்க. என்னென்னா குறைஞ்சது வந்துட்டு 40லேருந்து 45 நாளைக்கு வந்து அதை அப்படியே வந்து க்யூரிங் டைம் அப்படின்ட்டு வந்து வச்சுப்பாங்க. அதை அப்படியே விட்டுருவாங்க. அந்த 45 நாளில் வந்துட்டு அதில் ஆட் பண்ணியிருக்கிற அந்த காஸ்டிக் சோடா வந்து காற்றோட காற்றை எவாப்ரேட் ஆயிரும், அது க்யூர் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் பீப்புளுக்கு அவங்க சேல் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை பர்சனல் யூஸ்க்காக இருக்கட்டும், அவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அது பியோர் நேச்சுரல் சோப் அப்படின்ட்டு சொல்ல முடியும். பட் வந்து Melt and போரில் செஞ்ச சோப் வந்து லாஸ்ட் வரைக்குமே நீங்கள் என்ன ஹெர்பல் ஆட் பண்ணாலும் அது நேச்சுரல் சோப்பு அப்படின்றது. ஹேண்ட்மேடு நீங்கள் ஹேண்டில் தான் செய்கிறீங்க, அது ஓகே. ஹோம்மேடு மேக்ஸிமம் பேர் வந்து வீட்டில் தான் வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இந்த ரெண்டும் அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து நேச்சுரல் சோப்புன்றது அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. அது நேச்சுரல் சோப்புன்ற லிஸ்ட்லேயுமே வராது. இந்த Melt and pour மெத்தடில் சோப் பேஸை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் யோசிங்க, உங்களை அப்கிரேட் பண்ணிக்கோங்க. கோல்ட் ப்ராசஸ் மெத்தடில் சோப் வந்து ரெடி பண்ணிட்டு வந்து அதை கற்றுக்கிட்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஆயில்ஸ், நிறைய ஆயில்ஸ் வாங்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்கும். இதை காட்டிலும் இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அதிகம். அதாவது Melt and போரை காட்டிலும் இதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னு ஓவரால் சொல்லிடுறேன். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், டைம் அதிகமாக எடுத்துக்கும். இது ஒரு 5 நிமிஷம் கூட போதும். இதில் வந்துட்டு இன்னொரு பெனிஃபிட்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆசிட் அண்ட் வந்து ஆல்கஹால் யூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து நிறைய ஆயில்ஸ் அண்டு வந்துட்டு அந்த காஸ்டிக் சோடா அதுவும் 45 நாளில் க்யூர் ஆயிரும். வேர்ல்டுலேயே ரொம்ப ட்ரெடிஷ்னலான மெத்தடு சோப் மேக்கிங் மெத்தட்னா அது வந்துட்டு கோல்ட் process soap method தான். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் ரொம்ப நேச்சுரல் அப்படின்னு நம்மளால் சொல்லிக்க முடியாது. ஸோ நீங்கள் வந்துட்டு அதே மாதிரி இதில் வந்துட்டு என்னென்ன ஆட் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து நம்ம சோப் பேஸாக வாங்கிடுவோம், கட் பண்ணுவோம், Melt பண்ணுவோம், செய்வோம். ஆனால் அதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து நம்மளால் லாஸ்ட் வரைக்குமே ஒரு கொஸ்டின் மார்க்லேயே தான் இருக்கும். பட் வந்து நம்மளோட கோல்ட் process soap மெத்தடில் வந்து இந்த ஆயில்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. மேக்ஸிமம் லை இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அது வந்து 45 நாளில் வந்துட்டு க்யூர் ஆயிரும். ஸோ நேச்சுரல் சோப் ஆயிரும். நீம் சோப்னா நீம் எக்ஸ்ட்ராக்ட், நீம் பவுடர் இந்த மாதிரி தான் ஆட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான். ஸோ நீங்கள் வந்து ஹேண்ட்மேடாக சோப்பு பை பண்ணுறீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கேட்டுட்டு பை பண்ணுங்கள். இது Melt and pour சோப்பா இல்லை வந்துட்டு கோல்ட் process சோப்பா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு மெத்தடு இருக்குது, ஹாட் process soap method. அதை மேக்ஸிமம் அதை வந்து ட்ரை பண்ண மாட்டாங்க. இதுவும் நேச்சுரல் தான். அதாவது ஹாட் ப்ராசஸ் மெத்தடும் நேச்சுரல் சோப் மாதிரி தான் வரும். கோல்ட் process மெத்தடும் சோப் மேக்கிங்கில் வந்துட்டு நேச்சுரல் மெத்தட் தான் வரும் Melt and போரை கம்பேர் பண்ணும்போது. பட் வந்துட்டு ஹாட் ப்ராசஸில் நம்ம அதை ஹீட் பண்ணும்போது நம்ம ஆட் பண்ணுவோம்ல இன்க்ரீடியன்ட், அந்த இன்க்ரீடியண்ட்டோட அந்த தன்மை, அதில் இருக்கக்கூடிய அந்த குணநலங்கள்லாம் வந்துட்டு கம்மியாகிரும், ரொம்ப லோவாயிரும். பட் வந்து கோல்ட் ப்ராசஸில் நம்ம ஹீட்டே பண்ண போகிறது கிடையாது. ஸோ வந்து அதோட இன்க்ரீடியன்ட், அதோட பெனிஃபிட் எல்லாமே ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். அதோட தன்மை வந்து அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் கேட்டுட்டு பை பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு சோப்பு வந்து பை பண்ண போகிறீங்க, ஒரு கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னா வந்து கேட்டுக்கோங்க. என்னென்னா இந்த சோப் வந்து Melt and pour soap மெத்தடில் பண்ண சோப்பா, அதாவது Melt and pour சோப்பா இல்லை வந்து கோல்ட் process சோப்பான்னு கேட்டுக்கோங்க. கோல்ட் process சோப்பாக இருந்துச்சுன்னா தாராளமாக பை பண்ணிக்கோங்க. Because அதில் நிறைய ஆயில்ஸ் உண்டு. ஸோ பை பண்ணிக்கலாம், ஸ்கின்னுக்கு எந்த ப்ராப்ளமே இல்லை. Melt and pour மெத்தட்னா வந்து பை பண்ணாதீங்க அப்படின்னு நான் வந்து சொல்ல முடியாது. இதில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் சொல்ல முடியும். அது உங்களோட விருப்பம். நீ என்ன வேணாலும் சொல்லு, நான் அதை தான் வாங்கிப்பேன் அப்படின்னா அது உங்களோட தனிப்பட்ட விஷயம். ஸோ நான் இது வந்து சொல்லிட்டேன். ஸோ இன்னொன்று வந்துட்டு நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து நேச்சுரல் சோப்பு பேஸ் இருக்கான்னு கேட்டீங்க. அண்ட் வந்து சோப் பேஸ் இருக்கான்னு என்கிட்ட வந்து பர்சனலி கேட்டீங்க. என்கிட்ட வந்து சோப் பேஸ் இல்லை. நான் சோப் பேஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணவும் மாட்டேன். நான் என்னோடய வீடியோஸ் அண்ட் விலாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப நேச்சுரலாக எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், நேச்சுரலாக எப்படி கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி தான். ஸோ சோப் பேஸ் வந்துட்டு அதை ப்ரிப்பேர் பண்ணி சேல் பண்ணுறதுக்கு எனக்கு ஒன் டே கூட ஆகாது. பட் வந்து அது நேச்சுரல் கிடையாது அப்படின்றதுனால அது வந்து நான் இது வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணல. ஒரு சில ப்ராடக்ட்லாம் வந்து இந்தந்த ரீசனுக்காக வந்து நான் அதை கொண்டு வராமலே இருப்பேன். லைக் வந்து ஹேர் ரிமூவல் பவுடர் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அது ரெடி பண்ணுறது வந்து, அதாவது காஸ்மெட்டிக் ரிலேட்டடாக கற்றுக்கிறவங்களுக்கு வந்து அதை ரெடி பண்ணுறது ரொம்ப சிம்பிள். பட் வந்து அது தேவையில்லை. நம்மளோட பாடியை வந்துட்டு பாடி பார்ட்ஸாக இருக்கட்டும், லைக் ஓப்பனாக சொல்லணும்னா நிறைய பேருக்கு வந்துட்டு Private parts and under arm இந்த மாதிரி, அப்புறம் கால், கை இந்த மாதிரி பிளேசஸ்லாம் வந்துட்டு ஹேர் வந்து குட்டி குட்டி ஹேர் வந்து க்ரோ ஆயிருக்கும். ஆக்சுவலி வந்துட்டு அது நேச்சுரலாகவே நம்ம பாடி பார்ட்ஸை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறது தான். அதை ரிமூவ் பண்ணணும் அப்படின்ற கட்டாயம் கிடையாது. ஸோ இதனால தான் நான் அந்த ஹேர் ரிமூவல் பவுடர் வந்து கொண்டு வரல. பட் வந்து நம்மளோட நலங்கு மாவில் அந்த பச்சை பயிறு, கடலைப்பருப்பு இதெல்லாம் வந்து நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய இந்த பூனை முடிகள்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பூனை முடிகள் இங்கெல்லாம் அப்படியே க்ரோ ஆகிருக்கும். ஸோ அது வந்து நம்ம ஃபேஸை வந்து இன்னமும் டார்க்காக காமிக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்காக நலங்கு மாவு யூஸ் பண்ணுறதுனால அது ஆட்டோமேட்டிக்காக உதிர்ற அந்த தன்மை மட்டும் இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து அந்த ஸ்ப்ரே பண்ணாத எடுக்கிறது, அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா பவுடர் இருக்கும், அதை மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு அதையுமே நேச்சுரல்னு சொல்கிறாங்க. அது நம்மளுக்கு தேவையே கிடையாது. ஸோ இந்த இது அண்ட் வந்து சோப் பேஸுன்னு சொல்கிறாங்கல்ல, அதுவுமே வந்துட்டு கெமிக்கல்ஸ், இவ்வளோ கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறதுனால நான் அதுவுமே ப்ரிப்பேர் பண்ணல. இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் லிஸ்ட் ஆஃப் ப்ராடக்ட் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து நான் அதை ப்ரிப்பேர் பண்ணாமல் இருக்கிறதுக்கு மெயின் ரீசன் அதில் கெமிக்கல் இவ்வளோ இருக்குது, இதை ஏன் நம்ம கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி தான். அண்ட் நீங்கள் கேட்கலாம், சன்ஸ்க்ரீன் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, இதுலேயுமே கெமிக்கல் இருக்குது, அப்போ அதெல்லாம் என்ன அது எல்லாமே நம்ம ஸ்கின்னுக்கு எந்த பாதிப்புமே தராது, ரொம்ப ஹார்ம்லெஸ் தான். அண்ட் நேச்சுரல் வேல வந்து எடுக்கக்கூடியதாக நம்மளோட ஷாம்புலலாம் வந்துட்டு நம்ம சிஏபிபி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேர்த்துப்போம். ஸோ அது எல்லாமே கோகோனட் ஆயிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஸ்டெரிக் ஆசிட் அப்படின்றது நம்ம க்ரீம்ஸில் எடுத்துப்போம். அது எல்லாமே வந்துட்டு பாம் ஆயிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு வகையான ஃபர்ட்ஸ் ரிலேட்டடாக உள்ள ஒரு இதுதான். ஸோ அது வந்து நம்ம ஸ்கின்னுக்கோ அது எந்த பாதிப்புமே தராது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஸோ நான் சொல்ல வர்றது என்னென்னா இதுதான், சோப் வந்து பை பண்ணுறீங்க அப்படின்னா சூஸ் பண்ணி பை பண்ணுங்கள். அதே மாதிரி கோல்ட் process soap மெத்தட்லேயும் ஸ்கேம் இருக்குது அப்படின்றது நான் ஆல்ரெடி ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வேணும்னா கூட உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது நான் இப்போ பேசுனது வந்து 20 நிமிஷத்துக்கு மேலே வரப்போகுது. ஸோ அதனால் வந்துட்டு நான் கோல்ட் process soap மெத்தட்லேயே நம்ம கோல்ட் process soap மெத்தடுக்கும் அதர் கோல்ட் process soap மெத்தடுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு சொல்லியிருப்பேன். அண்ட் வந்து என்னென்ன அதுலேயும் என்னென்ன ஸ்கேம்ஸ் நடக்குது அப்படின்றதையுமே சொல்லியிருப்பேன். ஷார்ட்டாக சொல்லணும்னா கோல்ட் process soap மெத்தட்லேயும் நான் சொன்னேன் நிறைய ஆயில்ஸ் யூஸ் பண்ணணும், காஸ்டிக் சோடா யூஸ் பண்ணுவாங்கன்னு. இதில் என்னென்னா இன்க்ரீடியன்ட்டும் சேர்த்து போகணும். இன்க்ரீடியண்ட்டை சேர்க்காம அதுக்கு கலர் மட்டும் சேர்த்துப்பாங்க. இப்போ நீம் சோப்னா நீமுக்காண்டி கலரும் நீமோட வாசனை மட்டும் சேர்த்து சேல் பண்ணுறவங்க, இந்த மாதிரியும் ஸ்கேம்ஸ் நடக்கு. ஸோ அதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்டு வீடியோலாம் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை பார்த்து கூட நீங்கள் வந்துட்டு செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்குமே டீட்டெயிலாக சொல்கிறேன். ஆக்சுவலி வந்து நான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு மெயின் ரீசன் வந்து நேச்சுரல் சோப் பேஸ் இருக்கா அப்படின்ற கேட்கும்போதே நான் புரிஞ்சுக்கிட்டேன், ப்ராப்பராக கற்றுக்காம இவங்க வந்து சோப் பேஸ் மெத்தட், அதாவது சோப் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் ராங் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. பர்சனலி நான் அவங்கக்கிட்ட சொல்லவும் முடியாது. ஸோ அதனால் வந்துட்டு ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, நிறைய பேர் வந்துட்டு நேச்சுரல் சோப் பேஸ் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்களாக இருந்தாலும் கூட சரிதான், கூகுளில் போய் சர்ச் பண்ணால் கூட நேச்சுரல் சோப் பேஸுன்றது வந்து இருக்காது. ஸோ because அதில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆசிட்ஸ் அண்ட் ஆல்கஹால்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் அப்படி உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணணும்னு சோப் மெத்தடில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு இருந்தீங்க அப்படின்னா வந்துட்டு நீங்கள் வந்து ஹாட் ப்ராசஸ் சோப் மெத்தடை சூஸ் பண்ணிக்கோங்க. அதை ப்ராப்பராக கற்றுக்கிட்டு அந்த மெத்தடில் வந்து பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் ஹேண்ட்மேட் ப்ராடக்ட் சோப்ஸ்லாம் வந்து பை பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்போவுமே தேவை. இப்போ தான் என்னோடய சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணிங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இந்த மாதிரி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான வீடியோ போட்டேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து குயிக்காக வந்து சேரும். உங்களோட சப்போர்ட் தேவை, லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிக்கோங்க. So thank you so much.